ஓம் கணநாதனே போற்றி. ஓம் கஜமுகனே போற்றி. ஓம் விநாயகா போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் கௌரி புத்திரனே போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் ஏகதந்தனே போற்றி. ஓம் வக்ரதுண்டனே போற்றி. ஓம் முழு முதற்கடவுளே போற்றி. ஓம் மூஞ்சூறு வாகனனே போற்றி. ஓம் வீர விநாயகா போற்றி. ஓம் வெற்றி விநாயகா போற்றி. ஓம் அரசமரத்தடி அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஆனந்தம் அளிப்பாய் போற்றி. ஓம் முருகனுக்கு மூத்தோனே போற்றி. ஓம் முக்தி அளிப்பாய் போற்றி. ஓம் துன்பம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் தடைகள் உடைப்பவனே போற்றி. ஓம் சிவபாலனே போற்றி. ஓம் சக்தி அளிப்பாய் போற்றி. ஓம் எளியோர்க்கு எளியவனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பாய் போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் எங்கள் நாயகனே போற்றி. ஓம் கண் கண்ட தெய்வமே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பாய் போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சுந்தர வடிவே போற்றி. ஓம் பழத்தை வென்றவனே போற்றி. ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி. ஓம் சித்தி விநாயகனே போற்றி. ஓம் சாந்தஸ்வரூபனே போற்றி. ஓம் ஞானப்பழமே போற்றி. ஓம் நன்மைகள் தருவாய் போற்றி. ஓம் மோதகப்பிரியனே போற்றி. ஓம் லம்போதரனே போற்றி. ஓம் விக்னேஸ்வரனே போற்றி. ஓம் மகா வித்யா கணபதி போற்றி. ஓம் தரணீதரனே போற்றி. ஓம் விக்னராஜனே போற்றி. ஓம் சித்தி புத்தி பதியே போற்றி. ஓம் நர்தன கணபதியே போற்றி. ஓம் மங்களமூர்த்தியே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் சங்கடஹர கணபதியே போற்றி. ஓம் சக்தி கணபதியே போற்றி. ஓம் ஹரித்ரா கணபதியே போற்றி. ஓம் யோக கணபதியே போற்றி. ஓம் சர்வசக்தி கணபதியே போற்றி. ஓம் படிக்காசு விநாயகனே போற்றி. ஓம் விகட சக்கர விநாயகனே போற்றி. ஓம் மணக்குள விநாயகனே போற்றி.
ஓம் ஐங்கரனே போற்றி. ஓம் தும்பிக்கையாழ்வார் போற்றி. ஓம் பாலச்சந்திராய போற்றி. ஓம் சங்கரசுதனே போற்றி. ஓம் ஓம்காரனே போற்றி. ஓம் தூமகேதவே போற்றி. ஓம் சுந்தரமுகத்தோனே போற்றி. ஓம் உமாபுத்திரனே போற்றி. ஓம் சூர்பகர்ணாய போற்றி. ஓம் பார்வதி பிரியனே போற்றி. ஓம் கபிலனே போற்றி. ஓம் தேவதேவாய போற்றி. ஓம் கஜகர்ணனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் ருத்ரப்பிரியனே போற்றி. ஓம் வரம் தரும் கணபதியே போற்றி. ஓம் எங்குமிருப்பவனே போற்றி. ஓம் எருக்கம்பூ அணிந்தவனே போற்றி. ஓம் ஒளிமய உருவே போற்றி. ஓம் ஔவைக்கு அருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கற்பகத்தருவே போற்றி. ஓம் கிருபாநிதியே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் பிள்ளையார்பட்டி நாயகனே போற்றி. ஓம் முதலில் வணங்கப்படுபவனே போற்றி. ஓம் முக்காலம் அறிந்தவனே போற்றி. ஓம் கற்பக விநாயகனே போற்றி. ஓம் அருகம்புல்லின் அமுதமே போற்றி. ஓம் கரத்தில் அங்குசம் ஏந்தியவனே போற்றி. ஓம் சகல சௌபாகியம் அருள்பவனே போற்றி. ஓம் ஞானம் அருள்பவனே போற்றி. ஓம் செல்வ கணபதியே போற்றி. ஓம் லக்ஷ்மி கணபதியே போற்றி. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதியே போற்றி. ஓம் தன ஆகர்ஷண கணபதியே போற்றி. ஓம் அகரமாய் எழுந்தவனே போற்றி. ஓம் அறிவாய் மலர்ந்தவனே போற்றி. ஓம் அகிலத்தின் புகழே போற்றி. ஓம் இருள் விளக்கும் சுடரே போற்றி. ஓம் மூவுலகாளும் முதல்வா போற்றி. ஓம் எல்லாம் வல்ல இறைவனே போற்றி. ஓம் அமரர்கள் கோனே போற்றி. ஓம் உத்தம குணாளா போற்றி. ஓம் உலகத்தை காப்பாய் போற்றி. ஓம் நீரணிந்தவனே போற்றி. ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பக்தர்களை காப்பாய் போற்றி. ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி. ஓம் பிள்ளையார் அப்பனே போற்றி. போற்றி போற்றி போற்றி.